உங்களுடைய கனவுகளை கேட்டு அதையெல்லாம் நிறைவேற்ற தொடங்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டோட வரலாற்றில் இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள். உங்க தேவைகளை உணர்ந்து நல்ல பல திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய உங்க திராவிட மாடல் அரசுகிட்ட உங்களுடைய கனவுகளை நீங்களே சொல்லணும்னு உருவாக்கி இருக்கக்கூடியதுதான் இந்த உங்க கனவை சொல்லுங்க திட்டம். இன்னையிலிருந்து முப்பது நாட்களுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னையிலிருந்து முப்பது நாட்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களையும் எங்க டீம், அரசின் சார்பில் தன்னார்வர்கள் நியமிக்கப்படுறோம்ல நியமிக்கப்படுறாங்கள அந்த டீமை வந்து உங்களை சந்திப்பாங்க. அவங்க கிட்ட உங்க கனவுகளை சொல்லுங்க. அதையெல்லாம் அவங்க டிஜிட்டல் முறையில பதிவு செஞ்சுப்பாங்க. அதை எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு தமிழ்நாட்டுக்கான ஒரு மாபெரும் கனவு திட்டத்தை அறிவிக்க போகிறேன். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கான தொலைநோக்கு பார்வை கொண்டதா அந்த கனவு திட்டம் இருக்கும். ஆட்சி என்பது முதலமைச்சரான என்னுடைய கனவுகளை மட்டுமல்ல, வாக்களிச்ச வாக்களிக்காத உங்க எல்லாருடைய கனவுகளை நிறைவேற்றுகிற கருவி. அப்படி உங்க கனவுகளை கேட்டு நிறைவேற்றும் போதுதான் உங்கள் குடும்பங்கள் முன்னேறும், மகிழ்ச்சி அடையும். உங்கள் கனவுகள் நிறைவேறும்னா தமிழ்நாடு முன்னேறும். உறுதியா சொல்றேன், உங்க கனவுகளை நான் நிறைவேற்றுவேன். உங்கள் கோரிக்கைகளை நான் திட்டங்களாக உருவாக்கி தருவேன். உங்க எண்ணங்களுக்கு உருவம் கொடுப்பேன். நம்மோட தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமாக உயர்த்துவேன். இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தரக்கூடிய வாக்குறுதி. நம்முடைய கனவு நனவாகும். தமிழ்நாடு வெல்லும், வெல்லும், வெல்லும்.
தரித்தனரும் திலகம்
கேட்க வந்திருக்கக்கூடிய தலைவர் மக்களின் கனவுகளை நிஜமாக்க.
கடலுடுத்த நிலமடந்தி.
கெழிலொழுகும்.
அதிகமான சதுப்பு நிலங்களை கொண்ட மாநிலமும் தமிழ்நாடு. வறுமை ஒழிப்பில் முதலிடம், அதிக தொழிற்சாலை நம்பர் ஒன் மாநிலமாக இன்று நம் தமிழ்நாட்டினை மாற்றி காட்டியிருக்கிறார்கள். நம்ப மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்று கண்ட
திட்டத்தை அறிவித்து இன்று அதை தொடங்கி உங்களுக்கு அரசாங்கத்திடம் வந்து என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது, என்ன தேவைகள் இருக்கிறது என்பதையும் கேட்டறிவார்கள். கிட்டத்தட்ட ஒரு கோடி.
முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கப்படுகிறது. கனவுகளை கேட்க வரும் தன்னார்வலர்களுக்கான கிட் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. தன்னார்வலர் படுகிறது. இந்த கிட்டில் உள்ளது. இதனை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னார்வலர்களுக்கு வழங்குகிறார்கள். அங்கலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மகளிர் சுய உதவிக்குழுவினை சேர்ந்தவர்களும் சமுதாய தன்னார்வலர்களும் இப்பணியில் ஈடுபட உள்ளனர். ஒருவராகவே நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கருதுகிறார்கள். தங்
நீங்க வந்து உங்க ஆட்சியில வந்து எங்களுக்கு அனைவருக்கும் இலவச பட்டா வழங்குமாறு உத்தரவு விட்டிருக்கீங்க. அதனால எங்க கிராமத்திற்கு அறுபதுக்கும் மேற்பட்ட வீட்டுகளுக்கு பட்டா வழங்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கவிதாமா, நல்லா பேசுனீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோரிக்கை அது ஒரு கோரிக்கை. நான் எங்கே போனாலும் மனு கொடுக்குறாங்க. நீங்கள் பேசுன மாதிரியே பல இடங்களில் பெண்கள் ஆண்கள் எல்லாரும் மனு கொடுப்பாங்க. அதெல்லாம் பரிசீலித்து இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்று இல்லாத அளவுக்கு இதுவரை இருபத்தி மூணு லட்சம் பேருக்கு பட்டா கொடுத்துருக்குறோம். இருபத்தி மூணு லட்சம் பட்டா கொடுத்துருக்குறோம். அதனால் கவலைப்படாதீங்க. உடனே ஆட்சித்தலைவர்கிட்ட கலந்து பேசி விரைவில் உங்களுக்கு பட்டா கிடைக்கும். தைரியமாக இருக்கும். ஓகேவா? ரைட், நன்றி. பிரியங்கா, வாழ்த்து. வாங்க வாங்க கிட்ட வாங்க. நல்லா பேசுனீங்க. உங்கள் கோரிக்கை நான் பார்த்துக்கிறேன். லேப்டாப்லாம் வந்துருச்சு உங்களுக்கு, வாங்கிட்டீங்க. எப்போ எங்கே வாங்கினீங்க? ஆ, யார்கிட்ட போய் வாங்கினீங்க? எந்த இடத்துல போய் வாங்கினீங்கன்னு?
மற்ற மாவட்டங்களிலிருந்தும் கனவுகளை சொல்ல மக்கள் வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த அமுதா அவர்கள்.
அதனால் வந்து எங்களுக்கு ஒரு வங்கி கடன் பெற்று தருமாறு ஐயா அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேங்க ஐயா.
ஆ, ஏன்?
மானிய லோன்லாம் வாங்கலைங்க ஐயா. நான் வந்து எம்பிசிங்க ஐயா. அதனால் எங்களுக்கு மானிய லோன் இல்லைங்க ஐயா.
ஓ, அப்படியா? சரி
அதையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. எல்லா தரப்பினருக்கும் மானிய லோன் கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
சரி சரி. எ- எல்லாமே கொடுத்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சார், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்தா நாங்களாம் எங்கே சார் போகிறது? இப்போ வங்கி கடன்ட்டு நாங்கள் பேங்க்குக்கு போகிறோம்.
சரி சரி சரி. ஆ
அம்மா, மானியத்தில் கொடுக்குறாங்களா லோனுன்ட்டு கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, நம்ம நேரடி கடன் தான் வாங்கி கட்டணும்.
ஆ ஆ
இப்போ எஸ்சி எஸ்டிங்களுக்கு வந்து தாட்கோ மூலிமா லோன் வாங்கி கொடுக்குறோம்.
அப்படியா?
அவங்களுக்கு மானியத்தில் கிடைக்குது. எங்கள் எம்பிசி பிசிங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுங்களா ஐயா.